விருத்தாச்சலத்தில் இருபத்தி நான்காம் ஆண்டு பன்னிரு கருட சேவை ஊர்வலம். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் புரட்டாசி மாதத்தில் பன்னிரு கருட சேவை ஊர்வலம் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு இருபத்தி நான்காம் ஆண்டு பன்னிரு கருடாழ்வார் சேவை ஊர்வலம் நடைபெற்றது. விருத்தாச்சலம் சாத்துக்கூடல் சாலை வரதராஜ பெருமாள் கோவிலில் இந்த கருட சேவை ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தில் விருத்தாச்சலத்தில் அமைந்துள்ள சாத்துக்கூடல் சாலை வரதராஜ பெருமாள், வாசவி மகால், பட்டாபிராம் பெருமாள், பெரியார் நகர் ராஜகோபால சுவாமி, கம்பர் தெரு ராதா கிருஷ்ணசாமி, ரெட்டிக்குப்பம் சீனிவாச பெருமாள், வண்ணாங்குடிக்காடு, எரப்பாவூர், சாத்தியம், விளாங்காட்டூர், பே பூவனூர் ஆகிய கிராமங்களில் அமைந்துள்ள வரதராஜ பெருமாள், மன்னம்பாடி வேணுகோபால் பெருமாள், இளமங்கலம் கோவிலூரில் அமைந்துள்ள ராதாகிருஷ்ண பெருமாள், சிறுமங்கலம், கோமங்கலம், கோபாலபுரம், மங்கலம்பேட்டையில் அமைந்துள்ள லட்சுமி நாராயண பெருமாள், எடையூர், பெரம்பலூர், பவளங்குடி, குன்னத்தூர் கிராமங்களில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாச பெருமாள், திருப்பயர் பட்டாபிராம் பெருமாள், ராசாபாளையம் கண்ணபிரான், எலவனார்சூர் கோட்டை ராஜநாராயண பெருமாள், கோமங்கலம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள், கோபுராபுரம் ஆதிநாராயணன் பெருமாள் உள்ளிட்ட இருபத்தி ஆறு பெருமாள் கோவில்களில் இருந்து உற்சவ சுவாமிகள் கருடாழ்வார் வாகனத்தில் எழுந்தருள இந்த ஊர்வலம் விருத்தாச்சலம் கடைவீதி, சன்னதி வீதி, தென்கோட்டை வீதி, மேற்கிரத வீதி உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமிகளை தரிசனம் செய்தனர். முன்னதாக காலையில் விருத்தாச்சலம் கடைவீதி ஸ்ரீ வாசவி மகாலில் திருமஞ்சன வைபவங்கள் நடந்தன. மாலை ஆறு மணி அளவில் மங்களாசாசனங்களுடன் திவ்யநாம சங்கீர்த்தன பஜனைகள் நிகழ்ச்சி நடைபெற்றது.
எந்த வீடியோ பிடிச்சி இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.